Yarl Marai Alai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புதியதொரு நிகழ்வாக தளிர்கள் என்கின்ற குழந்தைகளுடைய ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். மனித வாழ்வில் பல்வேறு பருவங்கள் இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். அப்படிப்பட்ட பருவத்தில் இருக்கின்ற பெரியவர்களை நாம் சந்தித்து உங்கள் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூறுங்களேன் என்று கேட்டால் தங்கள் குடும்பங்கள் பற்றியும் தங்களுடைய தொழில்துறைகள் பற்றியும் தம் வாழ்வில் நடந்த கசப்பான அனுபவங்கள் பற்றியும் கூறுவார்கள். அதுவே நாம் இளைஞர்களை சந்தித்து உங்கள் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூறுங்களேன் என்று கேட்டால் தங்கள் எதிர்கால கனவுகள் பற்றியும் தமது வேலைப்பளுக்கள் பற்றியும் கல்வி வாழ்வு பற்றியும் இன்னும் ட்ரெண்டிங் லைஃப் என்று சொல்லுகின்ற நவீனத்துவ வாழ்க்கை பற்றியும் கூறுவார்கள். சிறு பருவத்தை நாம் பார்த்து கொண்டோமானால் எந்தவித கவலைகளின்றி மனக்கசப்புகளுமின்றி எதிர்கால பயங்களின்றி மிக தூய்மையான உள்ளத்தோடு வாழ்கின்ற பருவம் இந்த சிறுவர் பருவம். அப்படிப்பட்ட பருவத்தை நாம் பாதுகாக்க வேண்டியதும் நல்ல முறையில் வழிப்படுத்த வேண்டுவதும் நம்முடைய கடமை. சாதித்த மனிதன் முதல் சாதாரண மனிதர்களை சந்தித்து உங்கள் வாழ்வில் உங்களுக்கு மிகவும் பிடித்த பருவம் எது என்று கேட்டால் முதலில் எல்லோரும் சொல்லுவது தங்களுடைய சிறுவர் பராயம்தான். ஏனென்றால் அதில் தான் பலவித சந்தோஷங்களையும் பலவித உறவுகளுடனான பல அனுபவங்களையும் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல குழந்தை பருவத்தை கொண்டிருக்கின்ற, குறும்புத்தனம் பண்ணுகின்ற, குதூகலமாக தமது வாழ்வை கொண்டாடுகின்ற இரண்டு சிறார்களை எங்கள் நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரவேற்க இருக்கின்றோம். வணக்கம் குட்டீஸ்.
வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு பேரும் முதல் தடவையா இங்க வந்திருக்கிறீங்க என்ன?
ஓ,
சரி, இப்போ எங்களோட நேயர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுறீங்களா?
எனது பேர் நேகாஷினி. நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். நான் இருக்கிற வீடு மார்ட்டின் ரோட். நான் 8 வயது. நான் படிக்கிற ஸ்கூல் சென்ட் ஜான் பொஸ்கோஸ் வித்யாலயம். நான் கிரேட் 3 படிக்கிறேன்.
என் பேர் ஷெரின். நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். பேட்ரிக்ஸ் ரோட்ல இருந்து வந்திருக்கிறேன். என் வயசு 8. நான் கிரேட் 3ல் படிக்கிறேன். நான் படிக்கிற ஸ்கூல் ஜோன் பொஸ்கோ வித்யாலயம்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரு பாடசாலையில படிக்கிறோம், அப்படித்தான்?
ஓ,
அப்படின்னா நீங்க எந்த வயசுல இருந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறீங்க?
நர்சரியில்.
நேசரியில இருந்து ஃப்ரெண்ட்ஸா?
ஓ,
அப்ப உங்களுடைய முதல் ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடிய அனுபவம் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுவீங்களா?
நான் முதல் தடவை நர்சரிக்கு போயிருக்கல, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கல. இவ தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தா. அதனால் இவ எனக்கு ஃப்ரெண்டாயிட்டு.
எந்த நேசரி நீங்க படிச்ச நீங்க ரெண்டு பேரும் முதல்ல?
சோமசுந்தர நர்சரி.
சோமசுந்தரன்.
சரி, உங்களுக்கு இப்ப பாடசாலையில உங்களுக்கு மிகவும் பிடித்த டீச்சர் இருப்பினம் இல்ல எல்லாருக்கும்? அப்ப உங்களுக்கு இருக்கணுமா அப்படி?
ம். ஓ, டிலக்ஸி
அவட பேர் சொல்றீங்களா?
லக்ஷ்மி.
மிஸ்.
ரெண்டு பேருக்கும் அவ தானா பிடிக்கும்?
ஓ, அவ எங்களுக்கு பேச மாட்டா.
என்னத்துக்காண்டி பிடிக்கும்?
அவங்களோட ஃப்ரெண்ட் மாதிரியெல்லாம் கதைப்பா, விளையாட்டுக்கள் எல்லாம் செய்வா. எல்லாருக்குமே ஓ
படிப்பிக்க விளையாட்டாக சொல்லி தருவா.
பாவா படிப்பிக்கிற விதம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு, அப்படித்தானே?
ஓ
சரி, உங்க தனித்தனியே உங்களுக்கு வந்து ஒரு பிடிச்ச பாடங்கள் இருக்கும் இல்லோ? இப்போ நேகாஸ்ரீ சொல்லுங்க, உங்களுக்கு முதல்ல பிடிச்ச பாடம் என்ன?
எனக்கு இங்கிலீஷும் சயின்ஸும் பிடிக்கும்.
இப்போ இங்கிலீஷும் சயின்ஸும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய எதிர்கால கனவு உங்களுக்கு இருக்கா? இந்த வயசுல நான் இப்படி வரணுமெண்டு அப்படியான கனவு என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஓ, நான் டாக்டர் ஆக போகிறேன்.
ஓ, டாக்டரா வர போறீங்க. டாக்டரா வர போறீங்களா? டாக்டரா வர போறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு இவங்களை பார்த்த உடனே டாக்டரா வரணும்னு தோணினதா, இல்லை எந்த விஷயத்தால உங்களுக்கு அந்த விருப்பம் வந்தது நேகாஸ்ரீக்கு?
இப்போ எல்லாரும் கஷ்டப்படுறனால நான் எதிர்காலத்தில் டாக்டர் ஆகி எல்லாருக்கும் உதவி செய்கிறது.
அது ஏதாவது ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குதா, இதை பார்த்த உடனே நான் டாக்டரா வரணும்னு சொல்லி?
ஓ,
அப்படி ஒரு அனுபவம் அந்த அனுபவத்தை சொல்றீங்களா உங்களுக்கு?
மக்கள் கஷ்டப்படுறத பார்த்து இந்த கொரோனாண்ட வைரஸ் வந்து அவர்களை எப்படியாவது காப்பாற்றணும் வந்து டாக்டர்ஸ் நம் இருக்கிறனால நானும் டாக்டர் ஆகி எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு.
ஓ, கொரோனா இதை பார்த்து உங்களுக்கு டாக்டரா வரணும்ன்ற விருப்பம் இருந்தது. வாழ்த்துக்கள் நேகாஸ்ரீ. சரின்னு சொல்லுங்க, உங்களுக்கு பிடித்த பாடம் இது?
மேக்ஸும் சயின்ஸும்.
உங்களுக்கும் மெட்ஸும் சயின்ஸும் தான். சரி, எதிர்காலத்தில் என்னவா வரணும்னு நினைக்கிறீங்க ஷெரின்?
எனக்கும் டாக்டராக தான் வரும்.
டாக்டரா? இப்போ ஃப்ரெண்ட்ஸாகவும் ஒரே மாதிரி இருந்து உங்களோட கனவுகளும் ஒரே மாதிரி தான் இருக்கு. சரி, எந்த டாக்டரா வரணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குதா? எந்த டாக்டரா வரணும்?
பேபி டாக்டராக வர்றது.
பேபி டாக்டரா? குழந்தை பிள்ளைகளை பார்க்குற டாக்டரா வரணுமா? சரி, அந்த குழந்தை பிள்ளைகளை பார்க்கக்கூடிய டாக்டரா வரணுமன்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் அனுபவம் இருக்கும் இல்லை? அப்படி ஒரு அனுபவத்தை சொல்லுங்க பாப்போம். ஏதாவது உங்களுக்கு அதில் விருப்பம் வந்ததுண்டு?
இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேனேண்டா எல்லா சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரு வைரஸ் இருக்குமெண்டு அதை அவைகளுக்கு வந்து நான் உதவி செய்யணுமெண்டு தான் நான் இப்படி செய்கிறேன்.
ஓ, சின்ன ஆக்களா இருக்கிற நீங்க இப்போ உங்களை சின்ன வயசுல அப்படி டாக்டராக்கள் பார்த்து கொண்டதால உங்களுக்கு அந்த விருப்பம் வந்ததா, நான் டாக்டரா பேபி டாக்டரா தான் வரணும்னு சொல்லி? அப்போ வாழ்த்துக்கள் நேகாஸ்ரீ. உங்கள் ரெண்டு பேருடைய கனவுகளும் மிகப்பெரிய, இந்த சின்ன வயசுலேயே நீங்கள் மிக ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு நல்ல ஒரு கனவுகளை கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு நிச்சயம் பலிக்கணும் என்று எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, உங்களை பற்றி உங்களோட கனவுகள் பற்றி சொல்லியிருக்கிறீங்க, அப்படித்தானே? அப்போ உங்களோட கனவுகளுக்கும் உங்களுடைய இந்த நல்ல பழக்கவழக்கத்துக்கும் உங்களோட குடும்பம் தானே காரணம். அப்போ அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுவீங்களா உங்களுக்கு?
என் குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் அப்பாவும் அம்மாவும் நானும் என் தங்கச்சியும் அம்மம்மாவும் இருக்கிறேன்.
ஓ, தங்கச்சியும் இருக்கா உங்களுக்கு?
ஓ, என் அம்மாவோட பேர் ஜெயபிரபா, என் அப்பாவோட பேர் ஜஸ்டின் ஜெலூட், எனக்கு நேகாஷினி வாஷினி, என் அம்மம்மாவோட பேர் தங்கரத்தினம்.
ஆ, ஓகே ஓகே. தங்கச்சியின் பேர் பாஷினி. அம்மம்மா இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ம்
அம்மம்மாக்கள் வந்து எங்களுடைய ஒரு ஆசீர்வாதம் எங்களோட குடும்பத்தின்.
ம் ஓ
ஓ மேல அப்படி இருக்க அம்மம்மா உங்களுக்கு என்ன கதையெல்லாம் சொல்லுவாவா வீட்டுல?
ஓ,
என்ன கதை சொல்லுவாங்க?
சின்ன சின்ன கதைகள்.
சின்ன சின்ன கதையெல்லாம் சொல்லுவாவா?
ஓ,
ஒவ்வொரு நாளும் சொல்லுவாங்களா உங்களுக்கு கதைகள்?
அவ கேளா இருந்தால் அப்பா தான் சொல்லுவார்.
அப்பா சொல்லுவார்,
அப்பா வேலைக்கு போயிட்டேன்டா அம்மம்மா தான் எனக்கு சொல்லுவா கதைகள்.
அம்மா சொல்லுவார். அப்பா என்ன வேலைக்கு போறவர் நேகாஸ்ரீடப்பா?
என் அப்பா கேம்பஸில் லெக்சராக இருக்கிறார்
ஓ, லெக்சரா இருக்கிறாரா? என்ன பாடத்துல?
ட்ராமாவில்.
டிராமா. அப்ப நேகாஸ்ரீக்கும் நடிப்பு வருமா?
ஓ, நான் சிலதுகளில் நடிச்சிருக்கிறேன்.
நடிக்கிறீங்களா அவ சின்ன வயசுல? என்ன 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 விழாக்கள்ல?
நான் அந்த பொங்கலில் நடிச்சிருக்கிறேன்.
பொங்கல் விழாக்கள்லையா? ஆ.
ஓ, வேறு பஷன் பிளேயில் ஏஞ்சலுக்கு நடிச்சிருக்கிறேன்.
ஓ, ஏஞ்சலுக்கு நடிச்சிருக்கிறீங்களா?
ஓ, வேறு ஒமேகாவில் நான் நடிச்சிருக்கிறேன்.
ஓகே. அதுக்கு எதுவும் பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு வாரீங்களா? அப்பாவை தவிர்த்து வேற எங்கேயும் வகுப்புகளுக்கு போய்?
டான்ஸுக்கு மட்டும்தான் ஒரு மிஸ்ஸிட்ட போகிறேன் நான்.
ஓ,
மிச்ச சிலதுகள் தான் அப்பா சொல்லித் தருவார்.
அப்பா சொல்லித்தாரு. அம்மா பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அம்மா கலாமுற்றத்தில் அக்கௌண்டராக இருக்கிறா. அவ அங்கே தான் மிஸ் வந்து எங்களுக்கு படிப்பிக்கிறவா. அங்கே நான் ஆர்ட்டுக்கும் போகிறேன், நான் டான்ஸுக்கும் போகிறேன் நான்.
இப்போ உங்களுக்கு ஆட்டுக்கு போகிறதால உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த படம் கீறுற திறமை இருக்கும் என்ன?
ஓ ம் ஓ
அப்போ அப்படி நிறைய படங்கள் கீறிருக்கிறீங்களா நீங்கள்? போட்டிகளில் பங்கு பெற்றிருக்கிறீங்களா?
ஓ
பரிசெல்லாம் கிடைச்சிருக்கா நேகாஸ்ரீக்கு?
ஓ கிடைச்சிருக்கு.
அப்போ என்ன பார்த்து கீறுவீங்களா நேகாஸ்ரீ?
கொஞ்சம் வளர்ந்தோம் பிறகுருவேன்.
கொஞ்சம் வளர வளர கீறலாம் என்ன? இப்போ என்னது பார்த்து கீறுவீங்க?
இப்போ சின்னதாக ஏதாவது ஓ பூக்கள், ஓ ஓ யானை குருவன், இந்த குருவி அதுகள்.
பூக்கள், விலங்குகள் அதை கீறுவீங்களா? ஓகே. அப்போ நீங்கள் நிறைய ஒவ்வொரு நாளும் இதுக்காக பயிற்சி எடுத்துக்கொண்டு கொண்டு இருப்பீங்களா கீறுவதற்காக?
ஆம் ம்.
ஓகே நேகா, உங்களோட அனுபவங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்து நாங்கள் செரினை கேட்போம், சரியா? சரின்னு சொல்லுங்க, உங்களை பற்றி, உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்க.
என் அம்மாவோட பேர் ஷோபினி, என் அப்பாவோட பேர் ஆண்டன் எமிலியானஸ் பிள்ளை.
அப்போ நீ அப்பா அம்மா மட்டுமா வீட்டில்?
அண்ணன் இருக்கிறது, தம்பி இருக்கிறது, நான், அடுத்தது அம்மம்மாவும் தாத்தாவும் இருக்கிறார்.
செரினுக்கு தம்பியும் அண்ணாவும் இருக்கணுமா? அம்மாவும் தாத்தாவும் இருக்கணும். சரி, தம்பியோட பேர் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
எய்டன் ஷெஹான் ஷெரோ.
அண்ணாக்கு சரி சரி. பாட்டியும் தாத்தாவும் உங்களோட இருக்குன்னு சொல்லிங்களா? அப்போ அவை உங்களுக்கு கதை சொல்லிவிணுமா?
சில வேளை சொல்கிறது,
பாட்டி தாத்தா கதையை தவிர வேற என்ன உங்களுக்கு சொல்லி தரவே? பாட்டு சொல்லி தெரியணுமா?
தம்பிக்கு சொல்கிறது.
தம்பிக்கு சொல்லுவீனமா? ஆ சரி. நீங்க ஷெரினுக்கு வேறு என்ன? இப்போ நேகாசுரி சொல்லிக்கிறா, தான் நாடகம் நடிக்கிறது என்றும் வரைகிறேன்னு சொல்லிக்கிறா. அப்போ ஷெரினுக்கு அப்படி எதுவும் இருக்குதா? நீங்கள் உங்களோட சின்ன வயசுல நீங்க செய்யற விஷயங்கள்?
எனக்கு வந்து ஸ்கூலில் ட்ராமாவுக்கு போயிருக்கிறேன்.
ஓ, டிராமாக்கு நீ ஷெரினும் டிராமா நடிக்குமா? சரி, ஓகே. வேற?
டான்ஸ் கிளாஸ் போகிறேன் நான்.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துலையா அப்ப நீங்கள் நடன பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீங்க? அப்ப நண்பர்களாக இருக்கிறார், எல்லா இடத்துக்கும் நீங்கள் ஒரே தான் பயணிக்கிறீர்கள், அப்படித்தானே? அப்ப நீங்க சொல்லியிருக்கிறீங்க நேகாஸ்ரீக்கு வந்து வரைகிறதும் நாடகமும் வர வேண்டும். சரின்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களுக்கும் நாடகம் நடிக்கிறது வருமென்னு சொல்லி, கதை சொல்றது வருமென்னு சொல்லி. சரி, இப்போ ரெண்டு பேர்ல நான் முதல்ல கேட்க போறது செரின. செரின், ஒரு கதை சொல்லுங்க பாப்போம் உங்களுக்கு.
ஒரு ஊரில் வந்து எல்லா மிருகமும் இருந்தது. அப்பேக்க சிங்கம் வந்து எல்லார்ட்டையும் சொன்னது, எனக்கு ஒவ்வொரு நாளும் இரை எடுத்துகிட்டு வந்தால் உங்களுக்கு நான் உதவி செய்வேன்னு சொன்னது. அதால் வந்து எல்லோரும் இரை எடுத்துக்கொண்டு போனது ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும். அப்போ வந்து முயல் போகிற நாள் வந்ததால் முயல் வந்து ஒன்று யோசித்தது. என்ன யோசித்தது ரெண்டா, நான் வந்து என்ன செய்ய போகிறேன்டா, ஒரு கிணறு இருக்குது பக்கத்தில், சிங்கத்தை கூப்பிட்டு உங்களை மாதிரி ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு தள்ளி விடுவோம்னுட்டு தான் சொன்னது. அப்போ வந்து முயல் போய் சிங்கத்திட்ட சொன்னது, சிங்கமே சிங்கமே சிங்கமே, உங்களை மாதிரி ஒரு உருவம் இங்கே முன்னால் நிற்கிதுன்னு சொன்னோன்னே எங்கன்னா அந்த சிங்கம் வந்து போய் பார்க்க வந்து கிணத்துக்கு காட்டினது, ஏன் என்ன மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் அது வந்து குதிச்சுட்டு அவர் முயலும் தள்ளி விட்டாச்சு. பிறகு எல்லா மிருகமும் சந்தோஷமாக வாழ்ந்தது.
இப்போ செரின் எங்களுக்கு நல்ல ஒரு அருமையான கதை சொல்லியிருக்கிறீங்க. இப்போ நேகாஸ்ரீ, நேகாஸ்ரீ என்ன செய்வீங்க நீங்க? பாட்டு பாடுவீங்களா எங்களுக்காண்டி? சரி, படிங்க பாப்போம்.
கருணை மழையே மேரி மாதா, கண்கள் திறவாயோ, கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ. கருணை மழையே மேரி மாதா, கண்கள் திறவாயோ. கன்னி மாதா தேவ சபையின் கதவு திறவாதோ, கன்னி மாதா தேவ சபையின் கதவு திறவாதோ. கனிந்து உருகும் மெழுகு விளக்கின் ஒளியும் வளராதோ, ஒளியும் வளராதோ.
ரொம்ப நல்லாவே பாடியிருக்கிறீங்க நேகாசினி. நீங்க தொடர்ந்து பயிற்சிகள் எடுத்து உங்களுடைய திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது உங்களோட வாழ்த்துக்கள். உங்களுக்கு யார் இந்த பாடல் சொல்லி தந்தது நேகாசினிக்கு?
கண்ணா மாமா சொல்லி தந்தவர்.
மாமா சொல்லி தந்தவர். சரி, நாங்கள் நிகழ்ச்சிக்கு வர முன்னும் செரின் வீட்டில் நீங்க அடிக்கடி ஒரு விஷயம் செய்வீங்களாமே கேள்விப்பட்ட நாங்கள், கடிஜோக்கு சொல்லுவீங்களாமே, உண்மையா? சரி சரி, எங்களுக்கு உங்களோட நேயர்களுக்கும் 2-3 கடிஜோக்கு சொல்லுங்களேன். சரி, நீங்க சொல்லுங்க, நான் எனக்கு பதில் தெரியாட்டி நீங்களே விட கூறுங்க, சரியா?
ஒரு ஆள் 12 மணிக்கு சுடுகாட்டில் போய் குளிக்கிறதாம். ஏன்?
12 மணிக்கு குளிப்பாரா?
சரி, எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்களேன்.
ஹமாம் இருக்க பயமேன்.
கமாம் இருக்க பயமேனா?
ஒரு ஆள் வந்து குக்கரை 10 மாடியில் இருந்து கீழே போட்டால் என்ன ஆகும்?
10 மாடிலேருந்து கீழே போட்டா குக்கர்ல என்னண்டாலும் விழுந்து உடைஞ்சிருந்தானே.
உடையாது.
அப்படி உடையாதா? அப்ப என்ன அது வரும்?
அது பட்டர்ஃப்ளை குக்கர்.
ஓ, பட்டர்ஃப்ளை குக்கர். அதாவது அந்த குக்கருடைய பேரை சொல்லி சொல்றீங்க. உங்களுக்கு இந்த கடியோக்கில் நீங்களா யோசிப்பீங்களா? சரி,
ஃபோனில் வாரது.
சரி, நான் உங்கள்கிட்ட ரெண்டு பேர்ட்டையும் ஒன்று கேட்பேன். இப்போ சின்ன ஆக்கள்னு சொன்னால் இப்போ செரினுக்கு வந்து தம்பி இருக்கிறா, நேகாசினிக்கு வந்து தங்கா, சின்ன இருக்கிறோம் இருக்கிறோம் தானே. அவையே வந்து எதுவும் குழப்படி விட்டு போட்டு அம்மா அப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சும்மா பயப்படினோம் இல்லை. அப்படி நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா அப்பாவுக்கு தெரியாம எதுவும் செஞ்சுருக்கிறீங்களா? அது பிடிபட்டு இருக்கா அம்மா அப்பாவுக்கு?
நான் வந்து என்னது 20 ரூபா எடுத்தேன்.
20 ரூபா எடுத்தீங்களா அம்மாட்டியா?
இல்லை, இங்கே மேலே வந்து எங்களோட இதில் இருந்ததா அப்போ 20 ரூபா எடுத்தேன்.
ஆ, 20 ரூபாவா 200 ரூபாவா எடுத்த நீங்க?
20 ரூபா.
20 ரூபா. அது பிடிபட்டுட்டா? பிடிச்சிட்டாங்களா அம்மா? பிடிச்சிட்டாங்களா?
ஓ, இல்லை, காசு இல்லைன்னு சொன்னோன்னே
அதால பிடிச்சிட்டாங்க. சரி, ஸ்னேகாசினிக்கு?
அம்மாவுக்கு தெரியாமல் நான் ஃபோன் எடுத்தேன்டா அம்மா கண்டுபிடிச்சிருவா.
அம்மா கண்டுபிடிச்சிருவாங்களா? இப்போ என்ன செய்வாங்க அம்மா? அது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட வந்து கதைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க ஒரு நிகழ்ச்சியில். அப்போ இந்த நிகழ்ச்சி எந்த டிவியில் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க பாப்போம்.
Yarl Marai Alai TV.
Yarl Marai TV.
எனக்கு விளங்கலையே.
Yarl Marai TV.
Yarl Marai TV.
ஓ, Yarl Marai TV. இப்போ இதை தவிர வேறு நிகழ்ச்சிகள் போகுது இல்லை? இப்போ பார்க்குறீங்களா நீங்கள்?
நியூஸ் போகிறது.
நியூஸ் பார்க்குறீங்களா? இப்போ ரெண்டு பேரும் வாசிப்பீங்களா நியூஸ் அதே மாதிரி? எங்கே பாப்போம், நேகாசினி சொல்லுங்க பாப்போம்.
Yarl Marai Alai தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள்.
Marai தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் செய்தி ஆசிரியர் அருட்துறை ஆண்டன் ஸ்டீஃபன்.
செய்தி ஆசிரியர் அருத்துரை ஆண்டன் ஸ்டீபன். செய்திகளுடன் இணைந்திருப்பவர் நேகாஷினி.
இருப்பவர் அஸ்வினி ஷெரி.
Super super super. அப்போ நீங்கள் நிறைய தடவை பார்த்துட்டு இருக்கிறீங்க என்ன? ஓ, அப்போ எங்களுக்கு இன்றைக்கு உங்களோட நிகழ்ச்சியிலே எதிர்காலத்தில் எங்களுக்கு செய்தி வாசிப்பாளர்கள் நீங்கள் வருவீங்களா? அப்போ எதிர்காலத்தில் உங்களை கூப்பிட்டா வருவீங்களா? சரி, சூப்பர். உங்கள் இப்போ சின்ன வயசுல இருக்கிற நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மறக்க முடியாத அனுபவம் இருக்கும், அப்படித்தானே?
ஓ,
அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற ஒரு அனுபவம் மறக்க முடியாது, இது என்னால் மறக்க இயலாது என்று சொல்லி ஒரு அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்க உங்களோட நேயர்களுக்கு.
நான் வந்து ஆக்சிடென்ட் பட்டேன். நான்
ஆக்சிடென்ட் பட்டீங்களா? அப்போ
மே 12 ஆக்சிடென்ட் பட்டது.
உங்களுக்கு அந்த விபத்து நடந்ததை பற்றி என்ன மாதிரி நடந்ததுன்னு இருக்கா உங்களுக்கு சொல்றீங்களா? சரி, சொல்லுங்க.
நாங்கள் வந்து போய் கொண்டிருந்தோம். நாங்கள் எங்களோட பெரியம்மா ஏற்றி கொண்டு போனாங்க.
பெரியம்மாவை ஏற்றி கொண்டு போனீங்களா? வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களா அவங்க?
ஓ, அப்போ நாங்கள் ஏற்றிட்டு போனாங்க.
சரி,
அப்போ போயிட்டு இருக்கும்போது இந்த கார் வந்து நின்றுட்டுது.
உங்களோட காரா? ஓ,
அந்த கார் நின்றதால் அப்போ வந்து அப்பா வந்து பார்க்க போனது. அப்பா வந்து திறந்து பார்த்து கொண்டு கேட்க வந்து அண்ணாவும் இறங்கிட்டது. அம்மாட்ட நான் வந்து இறங்கமாண்டு கேட்க அம்மா இடைஞ்சலண்டு விட இல்லை. பின்னால் தம்பி பெரியம்மாவுக்கு வந்து அங்கே இங்கே வைக்கேன்றதால பெரியம்மா இறங்கிட்டா.
உங்களை கீழே விட இல்லையா? உங்களோட வாகனத்துக்குள்ள யார் யார் இருந்த நீங்க?
அம்மாவும் தம்பியும் நானும் தான் உள்ளே இருந்தேன்.
அம்மாவும் தம்பியும் நீங்களுமா உள்ள இருந்த நீங்க? அதுக்கப்புறம்
இப்போ வந்து வேன் வந்து இடிச்சிட்டது. அண்ணா வந்து ஒனட்டை அப்படியே தள்ளி கொண்டிருந்ததால் அவருக்கு வந்து கால் வந்து முறிஞ்சிட்டு.
கால் முறிஞ்சிட்டா அண்ணாக்கா? வேற மற்றாக்களுக்கு என்ன நடந்தது?
நான் வந்து பெரியம்மா வந்து கதவு திறந்திருந்ததால் நான் வந்து கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து இங்கே ஃபுல்லாக உறிஞ்சி.
உங்களோட இந்த காயம் வந்து உங்களோட அந்த விபத்துல வந்த காயமா?
அப்பேக்க வந்து தம்பி வந்து பாஞ்சு வெளியால் அப்பாட்ட போயிட்டு, அப்படி அப்பாட்ட போன பிறகு அப்பா அவ யார்கிட்டயோ கொடுத்துட்டார்.
அப்ப வாகனத்துக்குள்ள அம்மா மட்டுமா இருந்தவா?
ஓ, அப்போ நான் வந்து விழுந்துட்டேன். அப்புறம் அப்பா வந்து தம்பியே யார்கிட்டயோ கொடுத்துட்டது. ஏனெண்டா அந்த கார் வந்து இப்படி திரும்பிட்டது. அப்போ அந்த அவர்கிட்ட கால் வந்து சிக்கிட்டுது.
ஓ, பிறண்டுட்டுதா?
அதால் வந்து எடுக்க இயலாமல் இருந்தது. அப்புறம் எல்லாரும் வந்து பார்த்து எடுத்தது. அப்பேக்க தான் அம்மாவுக்கு வந்து அடிபட்டது.
அப்ப உங்களை யார் வைத்தியசாலையில கொண்டு சேர்த்தது?
இடித்த வேன் வந்து அண்ணாவையும் தம்பியையும் கூட்டிகிட்டு போயிட்டது. பிறகு வந்து அப்பா வந்து பஸ்ஸில் வந்தது. பிறகு எங்களை வந்து வேனில் தான் கூட்டிகிட்டு போனார்.
உண்மையிலேயே இந்த சின்ன வயசுல உங்களோட வாழ்க்கையில நிறைய எந்த பருவத்திலையும் மறக்க முடியாத ஒரு அனுபவமா இந்த விபத்து இருக்குமே. அதுல கடவுளுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். இந்த உங்களோட குடும்பத்தை இப்ப நல்லபடியா காப்பாற்றி நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். சரி, நேகாசினி சொல்லுங்க, உங்களோட வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத ஒரு அனுபவம் அப்படி ஒண்ணும் இல்லையா?
அப்படி இல்லை.
சின்னனா தங்கச்சியோட சண்டை போட்டது மாதிரியும் இல்லையா? இல்லையா? நேகாசினி சொல்றீங்க உங்களோட வாழ்க்கையில இந்த அனுபவம் அப்படி இல்லையேன்னு. சரி, நீங்க சரி எங்களுக்கு கதை சொன்ன மாதிரி நீங்க ஒரு கதை சொல்லுறீங்களா எங்களுக்கு? சரி சொல்லுங்க.
தாயின் வேண்டுதலை நிறைவேற்றிய மகன். இயேசு தன்னுடைய புதிய 5 நண்பர்களையும் அழைத்து கொண்டு நாசரேத்தில் இருந்த தன் வீட்டுக்கு திரும்பினார். இயேசுவையும் அவருடைய நண்பர்களையும் கண்ட மரியாள் ஆனந்தத்துடன் வரவேற்று உபசரித்தாள். மகனை நீண்ட நாளுக்கு பிறகு கண்ட மரியாளுக்கு ஆனந்தம் அவளுடைய கண்களில் மின்னியது. மரியாள் சொன்னாள், என்னுடைய தோழியின் மகளுக்கு திருமணம், அந்த விழாவுக்கு செல்ல இருக்கிறேன். நீயும் உன் நண்பர்களும் வந்தால் நன்றாக இருக்கும் என்றார். இயேசு மறுக்கவில்லை. அனைவரும் திருமண விழாவுக்கு புறப்பட்டார்கள். திருமணம் கலிலேயாவில் உள்ள கானா எனும் கிராமத்தில் இருந்தது. அதுதான் நத்தனியேலின் கிராமம். அனைவரும் நாசரேத்திலிருந்து 5 மைல் தொலைவில் இருந்த கானாவை நோக்கி நடந்தார்கள். இயேசுவுக்கு பொதுவாக இப்படிப்பட்ட விழாக்களில் கலந்து கொள்ள ஆர்வம் காட்டுவதில்லை. அவருக்கு சிந்திப்பதிலும் மக்களுடன் உரையாடுவதிலும் செபித்தலிலும் மட்டுமே ஆர்வம் இருந்தது. ஆனால் அவர் தாயின் சொல்லை தட்டுவதில்லை என அந்த திருமண விழாவுக்கு அழைத்த போதும் அதை மறுக்கவில்லை. திருமணம் வெகு விமரிசையாய் கொண்டிருந்தது. மக்கள் ஆடலும் பாடலுமாக திருமண அரங்கையே விழாமேடையாக்கி கொண்டிருந்தார்கள். திடீரென திருமண அரங்கில் சிறு சலசலப்பு. இங்கே கொஞ்சம் திராட்சை ரசம் கொண்டு வாருங்கள் என்று மக்கள் கேட்டனர். நான் திராட்சை ரசம் கேட்டேனே, கிடைக்கவில்லையே என்று மக்கள் சொன்னார்கள். ஆங்காங்கே குரல்கள் மெலிதாக எழ ஆரம்பித்தன. வீட்டின் பின்புறத்திலோ பணியாளர்கள் திகைத்து போய் கைகளை பிசைந்து கொண்டு நின்றிருந்தார்கள். பணியாளர்கள் நிற்கும் நிலைமையை பார்த்த இயேசுவின் தாய்க்கு ஏதோ பிரச்சனை என்பது புரிந்தது. ஆனால் என்ன பிரச்சனை என்பது சரியாக விளங்கவில்லை. எனவே அவர்களிடம் சென்று, என்ன பிரச்சனை? மக்கள் திராட்சை ரசம் கேட்கிறார்களே, நீங்கள் பரிமாறவில்லையே, செல்லுங்கள், விருந்தினர்களை உபசரியுங்கள் என்றார். அப்பொழுது பணியாளர்கள் சொன்னார்கள், அம்மா, அதில்தான் பிரச்சனையே, உங்களுக்கு என்ன செய்வதென்றே விளங்கவில்லை என்றனர். அப்போ மரியாள் சொன்னால், ஏன் என்னாச்சு என்று கேட்டார். அப்பொழுது பணியாளர்கள் சொன்னார்கள், திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. அப்போ மரியாள் சொன்னால், என்னது, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டதா? என்னும் திருமண விழா முடியவில்லையே, திராட்சை ரசம் குறைவாகத்தான் இருந்ததா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். மரியாளின் குரலில் அதிர்ச்சி தெரிந்தது. இவர்களுக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்று மரியாள் முடிவெடுத்தார். மரியாளுக்கு தன்னுடைய மகன் கடவுளின் வல்லமை பெற்றவர், அவன் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்வான் என்று நம்பினார் மரியாள். அப்பொழுது இயேசுவை மரியாள் அழைத்தார். இயேசு, அம்மா அழைத்தீர்களா என்று அமைதியாய் கேட்டார். அப்ப மரியாள் சொன்னார், ஆம் மகனே, திருமண அரங்கையில் ஒரு குறை, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. அப்பொழுது இயேசு சொன்னார், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று மரியாளின் காதுகளில் சொன்னார். அப்பொழுது மரியாள் சொன்னாள், இவர் சொல்லுவதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள் என்று இயேசுவை சுட்டி காட்டினார். இயேசு சுற்றுமுற்றும் பார்த்தார். அங்கு 6 கச்சாடிகள் இருந்தன. இதென்ன கச்சாடிகள் என்று இயேசு கேட்டார். பணியாளர்கள் சொன்னார்கள், தூய்மை சடங்குகளுக்காக இதை வைத்திருக்கின்றோம். இப்பொழுது இதற்குள் ஒன்றும் இல்லை என்றனர். அப்பொழுது இயேசு சொன்னார், இந்த 6 கச்சாடிகளிலும் தண்ணீர் நிறையுங்கள் என்றார். பணியாளர்களுக்கு மீண்டும் குழப்பம். ஆனால் இவர் சொல்லுவதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள் என்று மரியாள் சொல்லியிருந்தாரே, அதனால் அவர்கள் அவர் சொன்ன மாதிரியே தண்ணீரை நிரப்பினார்கள். விரைவாக தண்ணீர் நிரம்பின. இயேசு கண்களை மூடி செபித்தார். பின் கைகளை நீட்டி அந்த சாடிகளை ஆசீர்வதித்தார். சரி, இப்பொழுது இதை கொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொடுங்கள் என்று இயேசு சொன்னார். அப்பொழுது பணியாளர்கள், ஐயா, இதோ திராட்சை இரசம். இப்போ பந்தி மேற்பார்வையாளர், திராட்சை இரசமா? அதுதானே தீர்ந்து விட்டதே, எங்கிருந்து கிடைத்தது இது என்று சுவைத்தும் பார்த்தார். ஆஹா, அருமையான இரசம், எங்கிருந்து வாங்கினீர்கள், எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டார். முதலில் அருமையான இரசத்தை பரிமாறிவிட்டு கடைசியில் மோசமானதை பரிமாறுவார்கள். ஆனால் இங்கு நல்ல இரசத்தை மட்டும் சுவைக்கிறார்கள், பார்த்தாயா என்றனர். இயேசு அமைதியாய் நின்றார். இயேசு மனதிற்குள் நினைத்தார், பணி வாழ்க்கை பற்றியும் தான் செய்ய வேண்டிய கடமைகள் பற்றியும் சிந்தனைகள் சுற்றி கொண்டிருந்தன. விழா ஹலஹலப்பாய் நடக்க இயேசு நண்பர்களை மலைத்து கொண்டு நாசரேத்துக்கு திரும்பினார். நாமும் அம்மாவின் பேச்சை கேட்டால் பல சாதனைகளை படைக்கலாம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் உகந்தவர்களாக ஆகலாம்.
வேதாகமத்தில் பலரும் அறிந்த இயேசுவினுடைய வாழ்க்கை வரலாறில் ஒரு பகுதியாக இருக்கின்ற கானாவூர் திருமணம் பற்றிய கதையை மிக அழகாக இந்த சிறுவயதிலே மிகவும் ஆழமாக அதை புரிந்து கொண்டு எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நன்றிகள் நேகாசினி. சீன மொழியில் ஒரு பழமொழி இருக்கின்றது. வானின் நகை சூரியன், வீட்டில் இருக்கும் நகை குழந்தைகள். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்ற பொக்கிஷமான வரம் குழந்தைகள். அப்படிப்பட்ட குழந்தைகளை நாங்கள் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் எங்களது பிம்பங்களை பார்த்தே தாங்கள் வளர்ந்து கொள்கின்றார்கள். நாங்கள் எந்த பாதையில் காட்டுகின்றோமோ அதையே பின்பற்றி நடக்குகிறார்கள். இந்த குழந்தை பருவத்தில் நாம் அவர்களிடம் எதை விதைக்கின்றோமோ அதுவாகவே அவர்கள் நாளை மாறுகிறார்கள் என்பதே வாழ்க்கையின்ற உண்மை.
கேமரா பார்த்து கொண்டு.
அப்படிப்பட்ட சிறுவர்களை நாங்கள் இன்று எங்களோட கலையகத்தில் தளிர்கள் என்ற நிகழ்ச்சியில சந்தித்து அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன அழகான விஷயங்களையும் பற்றி நாங்கள் இன்று கலந்துரையாடினோம். குறும்புத்தனம் செய்கின்ற, சுட்டித்தனம் செய்கின்ற குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருப்பார்கள். அவ்வாறான குழந்தைகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பினால் எங்களுடன் நீங்கள் தொடர்புகளை மேற்கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு தளிர்கள் நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.